வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேத்து வந்து விஜய் வந்து திருச்சியில் ஆரம்பிச்ச மீட்டிங் பத்தி தான் இன்னைக்கு எல்லாருமே பேசுறாங்க. நேத்தே பல பேர் பேசியிருக்காங்க. விஜய் வந்து politics க்கு வரக்கூடாதா? கண்டிப்பா வரலாம். அந்த நாட்டுல எல்லாருக்குமே politics ல வர்றதுக்கு வந்து உரிமை இருக்கு. அவர் ஜன வைசியம் பெற்ற ஒரு நடிகர். மக்களுடைய ஆதரவு வந்து நடிகருங்கிற முதல்ல அவருக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்கிறது நேற்று வந்த கூட்டம் வந்து ரொம்ப தெளிவா காட்டியிருக்கு. அதாவது நடிகராக இருந்து அரசியல்வாதியா வந்திருக்கிறார். அது அந்த அரசியல்வாதியை நடிகராக இருந்து அரசியல்வாதி ஆனவரை பார்க்கணும் அப்படிங்கிற அவரும் அந்த கூட்டத்துக்கு இருந்திருக்கலாம். அந்த கூட்டத்துல வந்து ரசிகர்கள் எத்தனை பேர், ரசிகத்தன்மையை மீறி இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு அளிக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேரு அப்படிங்கறத வந்து நம்மளால உறுதியா சொல்ல முடியல. அது தொடர்ந்து வந்து சர்வே எல்லாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, சயின்டிபிக் ரேஷனலிஸ்டிக் சர்வே எல்லாம் பண்ணி ஒருவேளை கண்டுபிடிக்கலாம். ஆனா விஜய் என்ன பேசுறாரு? இவர் அரசியல்வாதியாக ஆனால் இவர் எப்படிப்பட்ட அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் நம்ம எதிர்பார்ப்போம். இப்ப எல்லார்ட்டிருந்தும் ஒரு மாறுதல் வேணும்னு சொல்றாரு. எத்தகைய மாறுதலை இவர் கொண்டு வருவாரு? இப்ப புத்தம் பொதுவா வந்து சொல்றது வந்து நான் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பேன், சட்டத்தின் மாட்சியை நிலைநிறுத்துவேன் அப்படிங்கிறது பொதுவா சொல்றது. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு வந்து இந்திய மாநிலங்கள்ல மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கம்மியா இருக்கான்னா இல்ல. இந்தியாவிலேயே வந்து பெண்களுக்கு அதிக பாதுகாப்பா இருக்கிறது தமிழ்நாடு தான் சொல்றாங்க. ஆனா அதனால நம்ம சந்தோஷப்பட்டு இருக்க முடியாது. எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பெண்களையும் வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுடைய நிலைமை எப்படி இன்னும் சட்ட ஒழுங்கு வந்து சீர்குலைந்திருக்கிற நிலைமையை மாத்தணும் அப்படிங்கிற பத்தி நம்ம யோசிக்கணும். அது சந்தேகமே இல்லை. அதுல இவர் என்ன செய்ய போறாரு? லஞ்ச ஊழல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பிரச்சனை என்னன்னா, 75 வருஷமா நமக்கு வந்து லஞ்சம்ங்கிறது வந்து இந்தியாவில வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆயிருச்சு. இது ரொம்ப தவறு. ஆனா லஞ்சம் கொடுக்கறவருக்கும் லஞ்சம் வாங்குறவருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிற வரைக்கும் லஞ்சம் நிற்கவே நிற்காது. இந்த அக்ரிமெண்ட்னால பாதிக்கப்பட போறது பெரும்பாலும் ஏழைகள் தான். ரெண்டு பேர் வந்து கொடுக்குறவனு வாங்குறவனும் லஞ்சத்துல வந்து ஒன்னா இருந்துட்டாங்கன்னா பாதிக்கப்பட போறது பொதுமக்கள். அப்போ இந்த லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லி கேட்டா, உண்மையான வழி பொதுமக்களுடைய விழிப்புணர்வு இன்னும் அதிகமாகணும். லஞ்சம் கொடுக்குறவனும் வாங்குறவனும் வந்து பயப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாக்கணும். அதுக்கு இவர் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு? அது லஞ்சம் ஊழல் வந்து அது அது நீண்ட கால திட்டமா இருக்கலாம். குறுகிய காலத்துல வந்து இவர் என்ன செய்ய போறாரு? லஞ்சம் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன என்ன செயல்களை வந்து மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிறத பற்றி, அதாவது ஸ்பெசிபிக் அஜெண்டாங்கிறது என்னன்னு விஜய் வந்து என்ன பேசல, அதுதான் நான் பாக்குறேன். இது தொகுதி மறுசீரமைப்பு பத்தி இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. முதல்ல இருந்தே தவெக இப்படி சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் சொன்னாரு, நீங்களும் மற்றவங்ககிட்ட இருந்து அந்த இதை எடுத்திருக்கீங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது. பரவாயில்ல, நல்ல காரியத்தை சொல்றீங்க, நல்ல காரியத்தை பத்தி பேசுறதுல ஒன்றும் தவறில்லை. அதுக்கான செயல்முறை நடவடிக்கைகளுக்கு என்னென்ன எடுக்கணும்னு சொல்லி யோசிச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஏன் நீங்க வந்து இத்தனை பேர் இன்னைக்கு வந்தாங்க, இவங்க எல்லாத்திலிருந்து ஒரு கையெழுத்து வாங்கி இதுக்கு அனுப்பலாமே, மத்திய அரசுக்கு அனுப்பலாமே, இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு எங்களுக்கு பிடிக்கல, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் இத்தனை பேர்ட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கி அனுப்பலாமே. இது வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியல. இது மாதிரிப்பட்ட செயல்கள், அதான் சொல்றேன், செயல்முறை திட்டங்கள் என்ன, சொல்லுவது எல்லாருக்கும் சுலபமாகும், சொன்னபடி நடப்பவர்கள் மிகவும் சொற்பம்னு சொல்லி சொல்லுவார் பாரதியார்னு சொல்லுவார். இங்க இவர் வந்து முதல்ல ஏன் பிரைவேட் பிளைட்ல வர்றாரு? ஜனங்களோட தன்னை எப்படி இருந்து ஒண்ணு சேர்ந்து காட்டிக்க பாக்குறாரு? இவருடைய பவுன்சர் எதுக்காக வேண்டி இவங்களை தூக்கி எறிகிறாங்க? அதான் ரசிகரையோ அல்லது இவருடைய அரசியல் ஆதரவாளரையோ நடத்துற விதமா? நேத்து வந்து அவருடைய ரசிகர்கள் சில இடங்கள்ல வந்து இதான் நடந்திருக்காங்க, முறையில்லாம நடந்திருக்காங்க அப்படின்னு இது வருது, கம்ப்ளைண்ட் வருது. ஆனா நம்ம பேனை பெருச்சாளி ஆக்க வேண்டியதில்லை, பெருச்சாளியை பெருமாளாக்க வேண்டியதில்லை. ஏதோ சில பேர் தப்பா நடந்தாங்கன்னா உடனடியாக விஜய் ரசிகர்கள் அத்தனை பேர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் விஜய்க்கு இந்த பொறுப்பு உண்டு, தன்னுடைய ரசிகர்களிடம் கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ளுங்கள், தன்னுடைய ரசிகர்கள் அரசியல் ஆதரவாளர்கள்னு வச்சுக்க, கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை வந்து உண்டு. இப்ப விஜய்கிட்ட எனக்கு என்ன பயம்னா, இவருடைய திரைத்துறையிலேயே இவர் இது வரைக்கும் நலிந்தவர்களுக்கு எதுவுமே செஞ்சது இல்லையே. ஒண்ணு, எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருடைய மாடல்லே வரணும்னா எம்ஜிஆர் வந்து அநியாயத்தை எதிர்த்து வயலன்ஸை பயன்படுத்தினாரு. அந்த அநியாயத்தை வந்து திருத்திட்டு அந்த வயலன்ஸை நிப்பாட்டிட்டாருன்னு அவருடைய படத்துல எல்லாம் காமிப்பாங்க. இவருடைய படம் லியோவாகட்டும் எந்த படம் வேணாலும் சதக் சதக் சதக்குன்னு சென்ஸ்லெஸ் வயலன்ஸ் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன மெசேஜ் இவர் கொடுக்குறாரு? இது வந்து ஜனங்கள் மத்தியில வந்து பரப்புறது வந்து இந்த நாட்டுக்கு செய்யற சேவையா? இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் இவர் சொல்லியிருக்காரு. நான் ரொம்ப சம்பாதிச்சேன், அரசியல் வந்து சம்பாதிக்க வேண்டியதில்லை அப்படின்னு. அரசியல் நீங்க சம்பாதிக்க வேண்டாம், சம்பாதிக்காம இருக்கிறது ரொம்ப சிறந்த ஒரு பிரின்சிபல். ஆனா அதே சமயம் நான் அரசியலை சம்பாதிக்கல, அதனால என்னை எல்லாரும் ஏத்துங்கன்னு சொன்னா அது மட்டும் பத்தாது. மக்களுக்கு நீங்க என்ன செய்ய முடியும், என்ன செய்ய போறீங்க, இளைஞர்கள் உங்களுக்கு பின்னாடி வந்து வர்றாங்கன்னு சொல்றீங்களா, அந்த இளைஞர்களுக்கு என்ன செய்ய சொல்றீங்க? இது மாதிரி பல வினாக்கள் இருக்கிறது. இந்த வினாக்களுக்கெல்லாம் தொடர்ந்து இவர் வந்து கூட்டங்களை பேசும்போது ஒவ்வொன்றா விடையளிப்பா நம்பலாம். விஜய் பத்தி ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் வந்து தன்னுடைய செயல் மூலம் பதில் சொல்லியிருக்காரு. முதல்ல சொன்னாங்க, இவர் வந்து இதுல உட்காந்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற மாதிரி பண்றாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அடுத்தவர் வந்து மாநாடு நடத்தும், மாநாடு இல்லை, ஏன்னா மாநாடுன்னா சரி ஒரு 2-3 நாளைக்கு நடக்கும், சும்மா அரை மணி நேரம் மீட்டிங் போட்டு அதை மாநாடுன்னு சொல்றது அர்த்தம் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில வரணும்னு சொல்லி வந்தாரு. இவரை பிரதம மந்திரி பேர் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. பிரதம மந்திரி பேர் சொல்லி சொன்னார். இவரை முதல் மந்திரி பேர், முதலமைச்சர் பேர் சொல்லி சொல்றதுன்னு சொன்னா அது பேசக்கூடாத விதத்துல அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நான் பிரியமா தான் கூப்பிட்டேன்னு இப்ப கதை விட்டுட்டு இருக்காரு. கூப்பிட்ட தொனி அதுவும் ரொம்ப ஏளனமாக இருந்ததுங்கிறது சந்தேகமே கிடையாது. அது வந்து அரசியல் தரத்தை தாழ்த்துறது. ஆனா இவங்களெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டாரு அப்படிங்கிற அளவுல இவர் மேல இருந்த விமர்சனம் வந்து காலியாயிருச்சு அப்படிங்கிறது உண்மைதான். அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துவாரான்னு கேட்டாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்துறாரு. அப்ப அடுத்து ஒவ்வொரு கேள்வியும் அவர் மேல வரும். அந்த எல்லா கேள்விக்கும் இவர் வந்து சமன் செய்யணும். நீங்க என்ன பேச போறீங்க, என்ன செயல் திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா உங்களுடைய செயல் திட்டத்தை வந்து ரொம்ப விளக்கமா சொல்லணும். அது ரொம்ப தேவை.
அதே மாதிரி ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் என்ன, இன்னைக்கு உள்ள அரசியல்ல என்ன குறைகளை காணுகிறீர்கள், அந்த குறைகளை தீர்ப்பதற்கு உங்களுடைய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்லணும். இப்படியெல்லாம் திரும்ப திரும்ப எல்லா மீட்டிங்ல வந்து இதே மாதிரி வந்து இங்க வந்து பெண்களுக்கு வந்து இது கொடுத்ததை வந்து இடம் பேசுறாங்க, உரிமை தொகை கொடுத்ததை திரும்ப திரும்ப குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் குத்தி காட்டுனது? இப்ப நான் கேட்கிறேன், எங்க அப்பா வந்து எனக்கு வந்து பாக்கெட் மணி கொடுத்தாருன்னா என்னடா பாக்கெட் மணி கொடுத்தேனே சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு 4 தடவை கேட்டா அதுல என்ன தப்பு இருக்கு? அதே மாதிரி முதல்வர் வந்து இது மாதிரி வந்து பண்ணியிருக்காரு, உரிமை தொகை கொடுத்திருக்காரு. உரிமை தொகை கொடுத்ததை பத்தி அவர் வந்து சந்தோஷமா பேசினாரு. யாராவது ஒருத்தங்க அவருடைய கட்சியிலேயோ பொது இடத்துலயோ இந்த உரிமை தொகை பத்தி கேவலமா பேசுனாங்கன்னா, அப்படி கேவலமா பேசுனவங்களை பத்தி எல்லாருமே கண்டிக்கணும், அது கண்டனத்திற்குரியது. ஆனா கட்சி அளவிலோ கொள்கை அளவிலோ கட்சியின் தலைவர் அளவிலோ இந்த உரிமை தொகை கொடுத்ததை பத்தி யாரும் கேவலமா பேசல, சந்தோஷமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் பேருந்து பயணமும் அதே மாதிரி தான். நான் முதல்வங்கிற திட்டத்தினாலதான் நான் சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணி 4-5 பையங்க வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. காலை சிற்றுண்டி கொடுக்கறதுங்கிறது வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதியே கிடையாது. தேர்தல் வாக்குறுதியா இல்லாத ஒண்ணு இவர் செயல்படுத்தியிருக்காரு. அதை பத்தி பேச வேண்டியதானே விஜய்? எல்லாத்த பத்தியுமே பேசணும். நேரு வந்து ஒரு காலத்துல வந்து பொதுக்கூட்டத்துல பேசினாரு, தேர்தலுக்கு வந்து அவர் பரப்புரை என்ன சொன்னாரு? நாங்க இந்தந்த காரியங்கள்லாம் பண்ணியிருக்கோம், இதை தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறோம். அடுத்த வாரம் இங்க வந்து எதிர்கட்சி தலைவர் வரப்போறாரு, அவர் அவருடைய கருத்தை சொல்வாரு, அதையும் கேளுங்க, கூர்ந்து கேளுங்க, கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது தரம் மிகுந்த ஒரு அரசியல். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற வருத்தத்திற்குரியது. ஆனா விஜய் வந்து முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, இது மாதிரி இல்லாத பொல்லாதெல்லாம் பேச வேண்டியது. யாருமே முதல்வர் அளவுலையோ திமுக அளவுலையோ இந்த திட்டங்கள்லாம் நடத்துனதுக்காக வேண்டி யாரையும் வந்து அவங்க வந்து கேவலப்படுத்தி பேசல. அதனால இப்படிப்பட்ட அரசியல் பேசாம ஆக்கப்பூர்வமான அரசியல், நீங்க வந்து தொடர்ந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் எடுத்து நடத்துங்க. உங்களை சுத்தி உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்கறத விட ஜனங்களுடைய பிரச்சனை நல்லா புரிஞ்சவங்கள உங்க பக்கத்துல கொண்டு வாங்க, அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். எதிர்பார்ப்போம் விஜய் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக மீள் உருவாக்கம் தன்னை மாற்றிக்கொள்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.